Tenth standard mathematics trigonometry பார்த்துட்ருக்கோம். போன வீடியோவில் introduction example six point two வரைக்கும் லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருக்கோம். இதில் வந்து பார்த்தோன்னா சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ பார்க்க போகிறோம். எக்ஸாம்பிள் சம்ஸ் தான். அதுக்கு முன்னாடி ட்ரிக்னோமெட்ரியில் இருக்கிறது முக்கியமான ஆறு ratio sine, cos, tan, cosecant, secant, cot. அந்த ஆறு ரேஷியோவுக்குள்ளே ரேஷியோஸ் எப்படி எழுதணும் போகணும் அப்படின்றத நம்ம வந்து டெய்லியுமே ஒரு டைம் வந்து ரீகால் பண்ணிக்கணும். அடுத்தது இந்த இது வந்து நம்ம ரீகால் பண்ணிக்கணும். Sine ninety minus theta equal to cos theta. அதே மாதிரி சிக்ஸ் ரேஷியோஸ்க்கும் கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் that இதை வந்து நம்ம ரீகால் பண்ணிக்கணும். Sine theta whole square, sine square theta, like that six ரேஷியோவுக்கும் same அதே தான் வரும். அதே மாதிரி அதோட வேல்யூஸ் பார்த்துக்குறோம். சிக்ஸ் ரேஷியோவுக்கும் இதை வந்து சைன் காஸ் தெரிஞ்சாலே டேன் எழுதிடலாம். சைனுக்கு தெரிஞ்சாலே காஸ் வந்து நம்ம ரிவர்ஸ் போட்டு எழுதிடலாம். அதே மாதிரி ரெசிப்ரோக்கல் தான் சீக்கன், கொசிக்கன், காட் அப்படின்றதால அதையும் நம்ம வந்து திரும்ப என்ன செஞ்சிடலாம், நோட் பண்ணிடலாம். இருந்தாலுமே நம்ம டெய்லி ஒரு தடவை ரீகால் பண்ணிவிட்டு எழுதி பார்க்கும்போது ஈஸியாக வந்து நமக்கு மெமரைஸ் ஆகும். இது இல்லாமல் சில ஐடென்டிட்டிஸ் கொடுத்துருக்குறாங்க, ட்ரிக்னோமெட்ரிக் ஐடென்டிட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து நமக்கு கன்ஃபார்மாக தெரியணும். Sine square theta plus cos square theta equal to one. இப்போ இந்த ஈக்குவேஷனே நம்ம டூ டைப்ஸில் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். One plus tan square theta equal to secant square theta. இதையும் வந்து டூ டைப்பில் என்ன செய்யலாம், எழுதலாம். One plus cot square theta equal to cosecant square theta. இதையும் ரெண்டு டைப்பாக என்ன செய்யலாம், எழுதலாம். ஸோ இது எல்லாமே ஒன்ஸ் நம்ம வந்து ரீகால் பண்ணிவிட்டு இப்போ வந்து X example six point three வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ என்ன சம் கொடுத்துருக்காங்க? One plus cot square theta divided by one plus cosecant theta which is equal to cosecant theta அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. So one plus cot square theta divided by one plus cosecant theta. அந்த ஒன் ப்ளஸ் கொசிக்கன் தீட்டா வந்து காட்டுக்கு மட்டும்தான் டினாமினேட்டரில் இருக்குது. ஒன்னுன்றது ஹோல் நம்பர், அது தனியாக இருக்குது. நடுவில் அடிஷன் சிம்பிள் இருக்குது. ஸோ இது அப்படியே ஒரு டேர்ம், இது ஒரு டேர்ம். நெக்ஸ்ட் இந்த ஒன் வந்து அப்படியே வந்துடுது. One plus cot square theta வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த ரிசல்ட்லேருந்து இப்படி கொண்டு வரலாம். One plus cot square theta equal to cosecant square தீட்டான்ற result நமக்கு தெரியும். நம்மக்கிட்ட இங்கே இருக்கிறது காட் ஸ்கொயர் தீட்டா இருக்குது. ஸோ காட் ஸ்கொயர் தீட்டா நமக்கு வேணும்னா ப்ளஸ் ஒன் இந்த பக்கம் போகும்போது மைனஸ் ஒன்னாக மாறும். ஸோ காட் ஸ்கொயர் தீட்டா இருக்கிற இடத்துல நம்ம என்ன செய்கிறோம், கொசிக்கன் ஸ்கொயர் தீட்டா மைனஸ் ஒன்னுன்னு எழுதிக்கிறோம். அதான் வந்து இங்கே நோட் பண்ணியிருக்கோம். Divided by one plus cos cosecant theta, one plus cosecant theta அப்படியே வந்துடும். இப்போது கொசிக்கன் ஸ்கொயர் தீட்டா மைனஸ் ஒன்னுன்றது என்ன ஃபார்மேட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா A square minus B square. So A square minus B square which is equal to A plus B into A minus B. இந்த ஃபார்மேட்டில் இதை எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதுகிறோம், விரித்து எழுதுகிறோம். A plus B, A minus B எழுதின பிறகு இந்த டேர்ம் இந்த டேர்ம் நமக்கு என்ன ஆகிடுது, கேன்சல் ஆகிடுது. So one plus cosecant theta minus one எழுதிட்டோமா? இப்போ ப்ராக்கெட் எடுத்துகிட்டு one plus cosecant theta minus one அப்படியே எழுதிடுறோம். இப்போது plus one minus one remaining இருக்கிறது கொசிக்கன் தீட்டா மட்டும்தான். So hence proved.
இப்போ இந்த சம்லேயே நாம் வந்து ரெண்டு ரிசல்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து அல்ஜிப்ரா ஃபார்முலா யூஸ் பண்ணியிருக்கோம், trigonometry ரிசல்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன் எக்ஸாம்பிள் சம்ஸ் பார்க்குறோன்னா புக்கில் வந்து ஒன் ஆர் டூ ஸ்டெப்ஸ் வந்து இதில் மிஸ் ஆகுது. மிஸ் ஆகுது மீன்ஸ் அவங்க ஷார்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி நாலு. எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி நாலு secant theta minus cos theta which is equal to tan theta into sine theta prove பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்கே சப்ட்ராக்ஷனில் இருக்குது ரெண்டு டேர்மும், இங்கே மல்டிப்ளிகேஷனில் இருக்குது ரெண்டு டேர்மும், அதை பார்த்துக்குறோம். Secant theta minus cos theta which is equal to, இதை வந்து நம்ம என்ன செய்யலாம், சீக்கன் தீட்டாவை எப்படி எழுதலாம், ஒன் பை காஸ் தீட்டான்னு எழுதலாம். மைனஸ் இந்த காஸ் தீட்டாவை அப்படியே எழுதிடுறோம். நெக்ஸ்ட் இதுக்கு வந்து எல்சிஎம் எடுக்கிறோம். இங்கே டினா டினாமினேட்டரில் ஒன் இருக்கிறதா அர்த்தம். ஸோ ரெண்டுத்துக்கும் எல்சிஎம் எடுக்கும்போது காஸ் தீட்டா தான் எல்சிஎம். ஸோ ஒன் அப்படியே வந்துடுது. மைனஸ் இதை காஸ் தீட்டாவால் மல்டிபிள் பண்ணும்பொழுது இதையும் என்ன செய்கிறோம், காஸ் தீட்டாவால் மல்டிபிள் பண்ணுறோம். ஸோ இங்கே பாருங்கள், நம்ம நம்பர்ஸில் யூஸ் பண்ண எல்சிஎம் ஹெச்சிஎஃப் அந்த மெத்தட் வந்து இங்கே ட்ரிக்னோமெட்ரியில் அப்ளை பண்ணுறோம். ஸோ இதுக்கு வந்து எல்சிஎம் எடுக்கும்போது கீழே எதால் பெருக்கிறோமோ அதால் தான் மேலேயும் பெருக்குவோம் இல்லையா? ஸோ காஸ் தீட்டாவால் கீழேயும் மேலேயும் நம்ம வந்து மல்டிப்ளிகேஷன் பண்ணுறோம். ஸோ இங்கே அஸ் யூஷுவல் காஸ் தீட்டா வந்துருச்சு. இது கூட காஸ் தீட்டா மல்டிபிள் பண்ணும்போது காஸ் ஸ்கொயர் தீட்டாவாக மாறுது. இந்த ஸ்டெப் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எல்சிஎம் எடுத்து மல்டிப்ளிகேஷன் பண்ணி எழுதுகிறோம். மீச்சிமா. அடுத்தது இப்போ பார்த்தோன்னா one minus cos square theta divided by cos theta. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், காஸ் தீட்டாவை அப்படியே வச்சுக்கிறோம். இந்த ரிசல்ட் பாருங்கள், sine square theta plus cos square theta equal to one அப்படின்ற ரிசல்ட்லேருந்து இந்த ப்ளஸ் காஸ் ஸ்கொயர் இந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் காஸ் ஸ்கொயர்ட் ஆகிடுது. ஸோ சைன் ஸ்கொயர் தீட்டா அப்படியே இருக்குது, இந்த காஸ் ஸ்கொயர் தீட்டா இந்த பக்கம் போயிடுது, one minus cos square theta. இங்கே இருக்கிறது one minus cos square theta. அதுக்கு பதிலாக நாம் என்ன போடுறோம், சைன் ஸ்கொயர் தீட்டாவை இங்கே போட்டுடுறோம். இப்போ இந்த சைன் ஸ்கொயர் தீட்டாவை நம்ம என்ன செய்கிறோம், சைன் தீட்டா இன்ட்டு சைன் தீட்டான்னு பிரித்து எழுதுகிறோம். ஸோ இந்த சைன் தீட்டா கா பை காஸ் தீட்டாவுக்காக நம்ம டேன் தீட்டா போட்டுக்கிறோம். அது ரேஷியோவில் படித்தோம் இல்லையா, sine theta by cos theta equal to tan theta into இந்த சைன் தீட்டா இங்கே வந்துடுது. So hence proved. இங்கே வந்து சீக்கன் தீட்டாவை ஒன் பை காசுன்னு எழுதுகிறோம், காசு அப்படியே வச்சுக்கிறோம். அப்புறம் இந்த ரெண்டு டேர்முக்கும் எல்சிஎம் எடுக்கிறோம். எல்சிஎம் எடுத்த பிறகு இந்த ரிசல்ட்லேருந்து இதை சப்ஸ்டியூட் பண்ணுறோம். சப்ஸ்டியூட் பண்ண பிறகு இதை பிரித்து எழுதி sine by cos tan sine அப்படியே வந்துடுது. Hence proved. எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ஐந்து square root of one plus cos theta divided by one minus cos theta which is equal to cosecant theta plus cot theta அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கணும், ப்ரூஃப் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி கீழே டினாமினேட்டரில் இந்த மாதிரி வந்தாலே அதோட கான்ஜுகேட்டால் மல்டிபிள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோ எக்ஸாம்பிள் சம்ஸில் சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி square root of one plus cos theta divided by one minus cos theta which is equal to அந்த டேர்ம் அப்படியே எழுதிக்கிறோம். எழுதிட்டு டினாமினேட்டரில் இருக்கிற ஒன் மைனஸ் காஸ் தீட்டாவோட கான்ஜுகேட் வந்து ஒன் ப்ளஸ் காஸ் தீட்டா, அதால் மேலேயும் கீழேயும் நம்ம வந்து என்ன செய்கிறோம், மல்டிபிள் பண்ணுறோம். So one plus cos theta one plus cos theta whole the square.
ரெண்டையும் பெருக்கும் பொழுது ஸ்கொயர்ட் வந்துடுது. ஒன் மைனஸ் காஸ் தீட்டாவையும் ஒன் ப்ளஸ் காஸ் தீட்டாவையும் பெருக்கிறோம். அதாவது எப்படின்னா A minus B into A plus B. A minus B into A plus B என்ன formula? A square minus B square. அதனால் ஒன் மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு போட்டுட்டோம். ரூட் வந்து எல்லாத்துக்கும் அப்ளிகபிள் ஆகிடும். அடுத்தது பார்த்தோன்னா நம்மளுக்கு இந்த ரிசல்ட்டு தெரியும். Cos square theta plus sine square theta which is equal to ஒன்று. இந்த காஸ் ஸ்கொயர் தீட்டா இந்த பக்கம் போகுது, அதாவது one minus cos square theta, இந்த சைன் ஸ்கொயர் அப்படியே இருக்குது. இதான் வந்து நம்மக்கிட்ட இங்கே இருக்குது. One minus cos square theta இருக்குது. அதுக்கு பதிலாக நாம் என்ன செய்கிறோம்? சைன் ஸ்கொயர் தீட்டாவை இங்கே போட்டுடுறோம். ஸோ ரூட் அப்படியே இருக்குது. இப்போ பார்த்தோன்னா ரூட்டும் ஸ்கொயரும் கேன்சல் ஆகிடுது, ரூட்டும் ஸ்கொயரும் கேன்சல் ஆகிடுது. நமக்கு ரிமைனிங் இருக்கிறது one plus cos theta divided by sine theta. Sine square தீட்டாவில் ஒரு ஸ்கொயர் கேன்சல் ஆகிடுது, அப்போ sine theta which is equal to இந்த சைன்ன்றது ஒன்னுக்கும் டி டினாமினேட்டரில் வரும், காஸ்க்கும் டினாமினேட்டரில் வரும். So one by sine theta plus cos theta by sine தீட்டான்னு நம்ம என்ன செய்யலாம்? பிரித்து எழுதலாம். ஸோ ஒன் பை சைன் தீட்டானா cosecant theta plus cos theta by sine தீட்டானா cot theta. Hence the sum is proved. இதுலேயும் இந்த இடத்துல அல்ஜிப்ரா ஃபார்முலா அப்ளை பண்ணுறோம், இங்கே இந்த ரிசல்ட் அப்ளை பண்ணுறோம், இங்கே ரேஷியோ வேல்யூ அப்ளை பண்ணி தான் இந்த ஆன்சர் கொண்டு வரோம். எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ஆறு. Secant theta by sin theta minus sin theta by cos theta which is equal to cot theta. Proof. Sum எழுதிக்கிறோம். சிக் ஈக்குவல் sin தீட்டாவை என்ன செய்யலாம் அப்படின்னா ஒன் பை காஸ் தீட்டான்னு எழுதலாம். சாரி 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 சீக்கன் தீட்டாவை என்ன செய்யலாம்னா ஒன் பை காஸ் தீட்டான்னு எழுதலாம். Divided by divided by sine theta அப்படியே வந்துடுது, minus sine theta by cos theta அப்படியே வந்துடுது. அடுத்த ஸ்டெப்பில் one by cos theta into one by sine தீட்டான்னு வரும். So one by sine theta cos தீட்டான்னு கொண்டு வந்துடுறோம், minus sine theta by cos theta. ரெண்டுத்துக்கும் எல்சிஎம் எடுக்கிறோம். சைன் தீட்டா காஸ் தீட்டா இது அப்படியே இங்கே இருக்கிறதால இந்த டேர்ம் அப்படியே வந்துடும். மைனஸ் இங்கே சைன் தீட்டா காஸ் தீட்டா இருக்குது, ஆனால் இங்கே காஸ் தீட்டா மட்டும்தான் இருக்குது. ஸோ இதை சைனால் மல்டிபிள் பண்ணணும், அதே சைனால் மேலேயும் மல்டிபிள் பண்ணுறோம். ஸோ சைன் ஸ்கொயர் தீட்டாவாக ஆகிடுது. One minus sine square theta cos square theta நமக்கு அந்த ரிசல்ட்லேருந்து தெரியும், divided by sine theta cos theta. இப்போது காஸ் தீட்டா ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும், cos theta by sine theta which is equal to cot theta. Hope you all clear. இதில் சம்மில் வந்து சீக்கன் மட்டும்தான் நம்ம வந்து ஒன் பை காஸ்னு போடுறோம், மிச்சம் எல்லாமே அப்படியே தான் இருக்குது. அது கீழே டினாமினேட்டருக்கு வந்துடும். அடுத்து எல்சிஎம் எடுக்கிறோம், அடுத்து ரிசல்ட் அப்ளிகபிள் பண்ணி ரேஷியோ படி ஆன்சர் கொண்டு வரும்.
எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ஏழு. சைன்ஸ் பார்க்க தான் சம் பெருசாக இருக்கும். Sine square A cos square B plus cos square A sine square B plus cos square A cos square B plus sine square A sine square B which is equal to one. Solution, இந்த லைன் போட்டிருக்க ரெண்டு டேர்ம் எடுத்துக்கிறோம். இதுலேருந்து காமனாக இருக்கிறது காஸ் ஸ்கொயர் பி, அதை மட்டும் வெளியில் எடுத்துக்கிறோம். ரிமைனிங் இருக்கிறது sine square A plus cos square A plus இந்த செட் ப்ராக்கெட் போட்டிருக்கிற ரெண்டு டேர்ம் எடுத்துக்கிறோம். இதில் காமனாக இருக்கிறது சைன் ஸ்கொயர் பி, அதை வெளியில் எடுத்துக்கிறோம். மீதி இருக்கிறது ச cos square A plus sine square A, அதை ப்ராக்கெட்டில் எழுதிடுறோம். ஸோ இப்போ இங்கேயே நம்ம வந்து என்ன செய்யலாம், sine square A plus cos square A அப்படின்னா ஒன்று, cos square A plus sine square ஏனா ஒன்று. ஸோ இன்ட்டு ஒன் வந்து cos square B plus into one வந்து sine square B, again cos square B plus sine square B ஒன்றுன்னு வந்துடும். இந்த ஸ்டெப்லேயே கொண்டு வரலாம், அப்படியும் செய்யலாம். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இங்கே இதுவும் இதுவும் காமனாக இருக்குது. ஸோ அதை வெளியில் எடுத்துகிட்டு ரிமைனிங் இருக்கிறது cos square B plus sine square பின்னு எழுதியிருக்கிறேன். இதுவும் வேல்யூ ஒன்று தான், இதுவும் வேல்யூ ஒன்று தான். ஒன்று இன்ட்டு ஒன் ஒன்று, அவ்வளோதான் ஆன்சர். ரொம்ப சிம்பிள், ரெண்டே ஸ்டெப்பில் போடுறது. எல்லாமே இந்த ரிசல்ட்டு தான். எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி எட்டு, cos theta plus sine theta which is equal to square root of cos theta எனில் cos theta minus sine theta which is equal to square root of two sine theta, sorry root of two இங்கே வருது, root of two sine theta அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், இதை எடுத்துக்கிறோம் first. Cos theta plus sine theta equal to root two cos theta அப்படின்றத நம்ம என்ன செய்கிறோம், எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்ணுறோம். So cos theta plus sine தீட்டாவை ஸ்கொயர் பண்ணுறோம் equal to root two cos தீட்டாவை ஸ்கொயர் பண்ணுறோம். ரெண்டு பக்கமும் என்ன செய்கிறோம், ஸ்கொயர் பண்ணுறோம். இதை ஸ்கொயர் பண்ணும்பொழுது இந்த அல்ஜிப்ரா ஃபார்முலா அப்ளிகபிள் ஆகுது. A plus B whole square which is equal to A square plus two A B plus B square. அதன்படி cos square theta plus two cos theta sine theta plus sine square theta which is equal to இதை ரூட் இதை ஸ்கொயர் பண்ணும்பொழுது ரூட்டும் ஸ்கொயரும் கேன்சல் ஆகிடும், அதனால டூ அப்படியே வந்துடும். காஸ் தீட்டாவை ஸ்கொயர் பண்ணும்போது காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு வந்துடும். அடுத்து என்ன செய்கிறோம், டூ காஸ் தீட்டா சைன் தீட்டாவை இந்த பக்கமே வச்சுக்கிட்டு cos square theta sine square தீட்டாவை இந்த பக்கம் கொண்டு போகிறோம். ஈக்குவல்ட்டுக்கு அப்படி போகிறதால மைனஸ் ஆகிடும் ரெண்டுமே. So two cos theta sine theta equal to two cos square theta minus cos square theta, இதில் இது லெஸ் ஆகிடும். ஸோ காஸ் ஸ்கொயர் தீட்டா ஒன்று மட்டும் இருக்கும், minus sine square theta. Two cos theta sine theta equal to, இப்போ இதை பார்த்தோன்னு சொன்னிங்கன்னா இந்த ஃபார்முலா ஷேப் வடிவத்தில் இருக்கும். அதாவது A square minus B square which is equal to A plus B into A minus B. இப்போ cos square theta minus sine square theta A plus B cos theta plus sine theta A minus B cos theta minus sine theta அந்த ஃபார்மேட்டில் இருக்கும். ஸோ இதை வந்து இப்படி எக்ஸ்பெண்ட் பண்ணுறோம். இப்போ அடுத்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா இதை அப்படியே ரிவர்ஸில் எழுதிக்கிறோம். இது அப்படியே இந்த பக்கமும் ஈக்குவல் டு போட்டு இது இந்த பக்கம், அதாவது சேஞ்ச் பண்ணுறோம், அவ்வளோதான்.
எழுதின பிறகு நமக்கு என்ன தேவை? சம்மில் என்ன கேட்டிருக்கிறாங்க? Cos theta minus sine theta தான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம இந்த டேர்மை இங்கே வச்சுக்கிறோம். Equal to two cos theta sine theta divided by cos theta plus sine theta இங்கே வந்துடுது. ஏன்னா இது ரெண்டும் மல்டிப்ளிகேஷனில் இருக்குது. ஈக்குவேஷனுக்கு இந்த பக்கம் வரும்போது டிவிஷனாக மாறிடும். ஸோ டினாமினேட்டருக்கு வந்துடுது. Which is equal to cos theta plus sine தீட்டாவுக்கு நமக்கு என்ன வேல்யூ கொடுத்துருக்குறாங்க இங்கே சம்மில்? Cos theta plus sine theta equal to root two cos தீட்டான்னு கொடுத்துருக்குறாங்க இல்லையா? அதை வந்து இந்த இடத்துல நம்ம அப்ளை பண்ணுறோம். அதாவது two cos theta sine theta அப்படியே இருக்குது, divided by cos theta plus sine தீட்டாவுக்கு பதிலாக ரூட் டூ காஸ் தீட்டான்னு போடுறோம். ஏன்னா நமக்கு கிவன், இது சம்லேயே கொடுத்துருக்குறாங்க. இதன் பிறகு தான் நம்ம வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ண போகிறோம். Cos theta cos theta cancel பண்ணிவிடுவோம். இங்கே பாருங்கள், ஒரு ஹோல் நம்பர் டூனா அதை வந்து ரூட் டூ இன்ட்டு ரூட் டூன்னு எழுதலாம். இப்போ த்ரீ இருக்குது அப்படின்னா root three into root three, four இருக்குது அப்படின்னா root four into root four அப்படின்னு எழுதலாம். ஸோ லைக் வைஸ் இந்த டூவை வந்து எப்படி எழுதலாம்? ரூட் டூ இன்ட்டு ரூட் டூன்னு எழுதலாம். இந்த ரூட் டூவும் இந்த ரூட் டூவும் கேன்சல் ஆகிடும். மீதி இருக்கிறது ஒரு ரூட் டூ சைன் தீட்டா அப்படியே வந்துடும். Hence proved. First வந்து சம்மை அப்படியே எடுத்துகிட்டு ஸ்கொயர் பண்ணுறோம். ஸ்கொயர் பண்ணி ஃபார்முலா படி எக்ஸ்பேண்ட் பண்ணி திரும்ப ஆன்சர் கொண்டு வரோம்.